நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. Can dead souls guide us என்று கேட்டிருந்தார். இறந்து போன ஆத்மாக்கள் நம்மை வழிநடத்த முடியுமா? அவர்களோடு பேச முடியுமா? அவர்களை எப்போதாவது பார்க்க முடியுமா என்று கேள்வி. சோல் என்பதை ஆத்மான் அந்த கேள்வி கேட்டவர் நினைப்பதாக கொள்ளுகிறேன். அப்படின்னா இறந்து போன ஆத்மாக்கள் வழி நடத்துமான்னு கேட்டால் ஆத்மா இறக்காது. ஆத்மாவுக்கு பிறப்பிறப்புகள் இல்லை. அஜோ நித்யஹா சாஸ்வதோயம் புராணஹா ந ஹன்யதே ஹன்யமானே சரீரேன்னு கண்ணன் கூறுகிறார். இறந்து போகிற உடலுக்குள்ளே ஆத்மா இரவாதவராக இருக்கிறார். அதனால டெட் சோல்ங்கிறது சனாதன தர்மத்தில், ஹிந்து தர்மத்தில் இல்லை. வேற ஏதாவது இடத்தில் இருக்கலாம். சரி, அப்ப ஆத்மா இறக்காதுன்னு கொண்டாலும் உடல் அழிகிறதே. நம்முடைய பாட்டியோ பாட்டனாரோ இறந்து போனது தெரியும், அவர்களுக்கு காரியமானதும் தெரியும். அவர்கள் நம்மை வழிநடத்த முடியுமா? அப்படின்னா எங்கிருந்து நடத்துவார்கள்? இறந்து போனவர்கள் பித்ருலோகத்தை அடைகிறார்கள். இறந்த பிற்பாடு பல லோகங்களையும் அடையலாம். அதுல ஒன்று பித்ருலோகம். நம்முடைய தாத்தாவோ பாட்டியோ முப்பாட்டனாரோ தந்தையோ ஆரோ பித்ருலோகத்தில் இருக்கலாம். பித்ருலோகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதில் இந்த பிறவியில் எனக்கு இருந்த தாத்தாவோ பாட்டியோ அப்பாவோ அம்மாவோ இருக்கலாம். அங்கிருந்து கண்டிப்பா அவர்கள் நினைத்தால் நம்மை வழி நடத்தலாம், நமக்கு அருளலாம், ஆசிகள் வழங்கலாம், எதுவும் செய்யலாம். ஆனா அப்படி அவர்களுடைய அருளை ஆசியை பெற வேண்டுமானால் பித்ரு கர்மங்களை ஒழுங்காக செய்ய வேண்டும்.
அடுத்த கேள்வி வரும், நான் அப்ப ஒன்னை செஞ்சாதான் என் பாட்டி ஆசீர்வதிப்பார்னால் இது என்ன வியாபாரமாக இருக்கிறது? எதுவும் பண்ணாமலே பாட்டி ஆசீர்வதிக்க வேண்டாமா என்று கேட்கலாம். கண்டிப்பாக செய்வார். காருணிக பித்திருக்கள்னு சொல்லுவார், இரக்கமே உருவானவர்கள். ஆனால் அதே பாட்டிக்கு ட்ரெடிஷன்ல ரொம்ப விருப்பம் இருக்கும். நம்முடைய கலாச்சாரப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவாள், இல்லாவிட்டால் வருத்தப்படுவாள். நம் கலாச்சாரம் இது கர்ம பூமி, எதுவுமே பித்திருக்காரியத்தை செய்தே பழக்கப்பட்ட பூமி. அதில் பிறந்திருக்கிறபடியால் கண்டிப்பா தர்ப்பணம் சாத்தம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். இன்னொரு கோணத்திலிருந்து பார்த்தால், இப்ப இந்த பிறவியில் எனக்கு பாட்டியாக இருந்தவர் வேறொரு பிறவியில் வேறொருத்தருக்கு தாத்தாவாகவும் இருந்திருக்கலாமே. அப்ப ஒரே நேரத்தில் பல பேர் இவரை குறித்து தர்ப்பணம் செய்யலாம். அதுக்கு சாத்தியக்கூறு உள்ளது. அப்ப அவர் எத்தனை பேருக்கு அருளுவார்? அனைவருக்கும் அருளுவார். அப்ப கண்டிப்பா யார் தர்ப்பணங்களை ஒழுங்காக செய்கிறார்களோ அவர்களுக்கு தானே முதலில் கொடுப்பார். சரி, அவர்களை நான் பார்க்க முடியுமா? இந்த கலிகாலத்தில் இந்த காலத்தில் மிகவும் கடினம். அதற்குண்டான சக்தி, யோகம் ஆகியவற்றை இருந்தால்தான் அது சாத்தியம். அதெல்லாம் அவ்வளவாக எங்கும் காணப்படவில்லை. ஒரு சிலர் இருக்கலாம். அதனால் நாம செய்ய வேண்டியதை ஒழுங்காக செய்து கொண்டிருந்து அவர்களிடத்தில் ஆசி இரக்கத்தை பெற்றுக்கொள்வது சாத்தியம். அவர்களோட பேச முடியுமா? அப்படி பலரும் செய்வதாக சொல்கிறார்களே, இருக்கலாம். அது ஒரு சிலருக்கு அந்த சக்தி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது, எத்தனை தூரம் நம்பத்தக்கது என்பதெல்லாம் கேள்விக்குரிய. இது கலியுகம். பல விஷயங்கள் முதல் மூன்று யுகங்களில் இருந்தவை இந்த யுகத்தில் இருக்காது. அதுதான் இந்த யுகத்துக்கே சிறப்பு. கண்ணுக்கு நேரே தெரிவதைத்தான் நம்புவதற்கு அனைவரும் விரும்புவர்.
அப்படி இருக்கும்போது பெறப்பட்டு போனவர்களோட பேசுவது என்பதெல்லாம் நம்முடைய சனாதன தர்மத்திலேயே அப்படி தேவையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சரி, பின் எப்படி வழி நடத்துவார்கள்? நமக்கு நல்ல புத்தியை கொடுத்து வழி நடத்துவார்கள். பித்திருக்களுக்கு இருக்கிற சக்திக்கு நம்ம கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அதை நல்லதனமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நல்ல புத்தியாலே வழி நடத்துவார்கள். மகாலய பித்திருக்கள், காருணிக பித்திருக்கள்னா சொல்றோம். இவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு நம் கர்மங்களைத்தான் விடாமல் அனுஷ்டிக்க வேண்டும். அதை கவனத்தோடு செய்ய வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.